அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இயல் இரண்டில் இலக்கண தேர்ச்சிகள் பலவுள் தெரிக, குருவினா, சிறுவினா, நெடுவினா, இதில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இலக்கண தேர்ச்சிகளில் தமிழ் திணை பாகுபாடு டேஸ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருட்குறிப்பு. சரியா? அடுத்து உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரல பிறவே இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து யார் எது ஆகிய வினா சொற்களுக்கு பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே விடை வந்து உயர்திணை அக்ரிணை. பொருத்தி விடை தேர்வு தேர்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா அவன், அவள், அவர் இது வந்து எது வரும்னா பதிலி பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பண்பு. நாம் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள் நாம் அப்படிங்கிற தன்மை பன்மை பெயர்கள். சரியா? இது வந்து விடை வந்து ஆ விடை வரும். அடுத்து மொழியின் சொற்றொடர் அமைப்பை விளக்கி கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுவன எவைனா இது பக்க எண் முப்பத்தி நான்கில் இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள், இலக்கணத்திலேயே இருக்கும் முப்பத்தி நான்காவது பக்கத்தில். அதாவது திணை, பால், எண், இடம் ஆகியவை மொழியின் அடிப்படை அலகுகள். இவை சொற்றொடர் அமைப்பை விளக்கி கொள்வ விளங்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவுகின்றன. அடுத்து உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருமாறு இரண்டு தொடர்களை எழுதுகின்றக்கு இதற்கான விடை பார்க்கலாம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வாருங்கள், அவர்கள் ஆலயம் வந்தார்கள். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அதாவது பன்மை வரணும். நீங்கள் இங்கே கல் அப்படின்னு வாருங்கள், அவர்கள் வந்தார்கள். இந்த மாதிரி பன்மையில் முடியக்கூடிய தொடர்கள் எழுதணும். அடுத்து நம்மை அழைப்போம் பகுதியில் பலவுள் தெரிக பொறுத்துக. குரங்குகள் குரங்குகள் என்ன செஞ்சன? குளிரால் நடுங்கின. விலங்குகள் வந்து மேய்ச்சலை மறந்தன. பறவைகள் மரங்களிலிருந்து வீழ்ந்தன. பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. அப்போ விடை எது வரும் அப்படின்னா மூன்று நான்கு இரண்டு ஒன்று. அடுத்து நரம்புகளுக்குள் வீணை மீட்டி கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மாதவன் குறிப்பிடுவது எதுனா மலைத்துளிகள். அடுத்து சென்னை வெறும் நகரம் மட்டுமன்று, அது நம்பிக்கை மையம். காரணம் காரணம் என்ன அப்படின்னா நேரடி மறைமுக வேலை வாய்ப்புகளின் களம், மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியில் பங்கு, மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. இந்த மூன்றுமே விடை தான். அப்போ ஈ விடை தான் சரி. அடுத்து பொய்யா வானம் புதுப்பெயல் பொழிந்தன அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பை தேர்க. இதில் அடிக்கோடிட்ட சொல் எது அப்படின்னா பொய்யா வானம் அப்படிங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து கூற்று, இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்தும் நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம் கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இதற்கு விடை என்ன வரும் அப்படின்னா கூற்று சரி, காரணம் சரி. அடுத்து குருவினா கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் குறித்து எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருபத்தி ஐந்தில் இருக்குது, பார்க்கலாம்.
இங்கே இருக்குது பாருங்கள், கீழ்த்திசை சுவடிகள் நூலகம். காலின் மெக்கன்சியின் தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட இந்நூலகம் அரிய ஓலைச்சுவடிகள், தாள் சுவடிகள், புத்தகங்கள் என பெரும் தொகுப்புகளை கொண்டது. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது, இன நிறை பிரித்து புணர்ச்சி விதி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே புணர்ச்சி விதியில் இருக்குது இன நிறை, இனம் கூட்டல் நிறை. விதி வந்து மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் இனநிறை. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, இந்தோ சாரசனிக் கட்டட கட்டடக்கலை குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்கில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இந்தோ சாரசனிக் கட்டடக்கலை. அதாவது இது முகலாய கட்டடக்கலை, பிரித்தானிய கட்டடக்கலை, இந்திய பாரம்பரிய பாணி ஆகியவற்றை கலந்து உருவாக்கப்பட்டது. இப்பாணியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் கட்டி முடிக்கப்பட்ட முதல் கட்டடம் சேப்பாக்கம் அரண்மனையே ஆகும். சென்னையின் புகழ்பெற்ற கட்டடங்களான மத்திய தொடர்வண்டி நிலையம், தென்னக தொடர்வண்டி தலைமையகம், எழும்பூர் தொடர்வண்டி நிலையம், பொது அஞ்சல் அலுவலகம், உயர்நீதிமன்றம், சென்னை பல்கலைக்கழகம், ரிப்பன் கட்டடம், விக்டோரியா அரங்கு போன்றவை இந்திய சாரசனி கட்டடக்கலையின் சிறப்புகளை நமக்கு காட்டுகின்றன. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து, நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்கம் தருக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை பாருங்க. மலைமேகத்தால் நகரம் இருள் சூழ்ந்தது. மழை பெய்யென பெய்கிறது. திடீரென சூரியன் தோன்றியதால் மலைமேகத்தால் மறைந்திருந்த நகரம் பிரகாசமாய் காட்சியளிக்கிறது. மலைத்துளிகளின் மீது பட்ட சூரிய ஒளிக்கதிர்களின் பிரதிபலிப்பால் நகரமே வெள்ளை வைரமாக காட்சியளிக்கிறது. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து சிறுவினா, நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகின்றன ஒளிக்கதிர்கள். இக்கவிதையின் அடி தூங்கும் பனிநீரை வாங்கும் கதிரோனே என்னும் நாட்டுப்புற பாடலின் தொடர்ச்சியாக அமைவதை பற்றி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது இதற்கான விடை வந்து பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே அப்படியே கொடுத்துருக்கேன், பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. தூங்கும் பனிநீரை வாங்கும் கதிரோன்னு போட்டு இங்கே மூணு பாயிண்ட் இருக்குது, இதை எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே கட்டத்தில் நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள், இதை அப்படியே ஹைலைட் பண்ணி எழுதிக்கிங்க. இதை எழுதி முடிச்சுட்டு இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நயம் எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம். கீழே நயம் போட்டு இது வரலும் இந்த கேள்விக்கான விடை. சரியா? இல்லை அப்படியே உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும்னா இங்கே கொடுத்துருக்கேன், இதை கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னா இது அப்படிங்கிற ஒரு மூன்று பாயிண்ட் இருக்குது, அதே தான், ஆனால் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், சுருக்கமாக இருக்குது. சரியா? ஏன்னா நயம் அப்படிங்கிற தனித்து கொடுத்துருக்காங்க, இதில் சேர்த்து ஒன்றா எழுதியிருக்கோம், அவ்வளோதான். இங்கே பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள், தூங்கும் பன்னீர் வாங்கும் கதிரவன், இதிலேருந்து இது வரணும். சரியா? இந்த ரெண்டில் எது வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கேயே கொடுத்துருக்கேன் பாருங்கள். வாடை காலத்தில் இதிலிருந்து ஆரம்பித்து மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து பாயிண்ட் இருக்கா, ஐந்து பாயிண்ட் இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. சரியா?
சூடேற்றினர் வரல எழுதிக்கலாம். அடுத்து சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களில் இன்றும் நிலைத்து இருப்பனவற்றை குறிப்பிடுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்கில் இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். சிறுவினா மூன்றாவது கிண விடை. சென்னை நகரின் ஒவ்வொரு பகுதிக்கும் வரலாறு உண்டு. அதன் பண்பாட்டு அடையாளங்களை எண்ணிக்கையில் அடக்குதல் மிக கடினம். இந்திய சாரசனி கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட பல, இதன் தொடர்ச்சி இங்கே இருக்குது பாருங்கள், பல கட்டடங்கள் இன்றும் சென்னையின் பழமையை பறைசாற்றுபவைன்னு எழுதிட்டு அதுக்கு கீழே ஆவணங்களை முறையாக கையாளும் பழக்கம் கொண்ட ஆங்கிலேயர் உருவாக்கிய மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸ் சாரசனி கட்டட முறையில் அமைந்தது. அடுத்து தென்னிந்திய வரலாற்றை அறிவதற்கும் பண்பாட்டை புரிந்து கொள்வதற்கும் பேருதவி புரியும் எழும்பூர் அருங்காட்சியகமும் புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகமும் சென்னையின் அடையாளத்தை பேணுபவையாகும். இந்தியாவின் முதல் பொது நூலகமான கன்னிமாரா நூலகம் நவீனமாக வளர்ந்து வரும் பெரிய நூலகமாகும். இது வரல எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்கு, சென்னை அறிவின் நகரம் என்பதை சான்றுடன் விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடையும் பக்க எண் இருபத்தி நான்குல இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே அறிவின் நகரம்னு இருக்கிற இதில் இருக்குது. ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. பதினெட்டாம் நூற்றாண்டிலேயே சென்னையில் ஐரோப்பிய முறை கல்வி கற்பிக்கும் நிறு கல்வி கற்பிக்கும் நிறுவனங்கள் தோன்றின. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் உருவான சென்னை கோட்டை கல்லூரி, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் தொடங்கப்பட்ட கிறிஸ்தவ கல்லூரி, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் உருவான பிரசிடென்சி பள்ளி, பின்னாளில் மாநில கல்லூரி போன்ற பல்வேறு கல்வி நிறுவனங்கள் சென்னையின் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றின. சென்னை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட ராணிமேரி கல்லூரி பெண் கல்வி வரலாற்றில் குறிப்பிடத்தக்க கல்வி நிறுவனமாகும். ஆங்கிலேயரின் நிதி உதவியின்றி இந்தியர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனம் பச்சையப்பன் கல்லூரி. மேலும் மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, உடற்பயிற்சி கல்லூரி, கவின்கலை கல்லூரி, மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளி என சென்னை நகரின் கல்விக்கூடங்கள் பலவும் தமிழ் சமூகத்தில் பெரும் அசைவுகளை ஏற்படுத்தின. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கல்வி வளர்ச்சியின் உடன்நிகழ்வான அச்சுப்பரவல், நாளிதழ் பெருக்கம் ஆகியவை சென்னையின் அறிவு வளர்ச்சிக்கு துணை நின்றன. இதுவே தமிழ் சமூகம் அறிவுத்துறையில் பெரும் பாய்ச்சலை மேற்கொண்ட காலகட்டமாகும். இது நான்காவது கேள்விக்கான விடை. உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக ஷார்ட்டாக வேணால் இங்கே கொடுத்துருக்கேன், இதை அப்படியே பார்த்துக்குங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்த புத்தகத்தில் இருக்கிறது தான் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதனால் சரியா. அடுத்து நெடுவினா, நீங்கள் வியந்து பார்த்த ஒரு நகரம் குறித்து இரு பக்க அளவில் கட்டுரை எழுதுகன்னு இருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கூட விடை எழுதிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த நகரமோ அந்த நகரத்தை பற்றி எழுதலாம். நான் சென்னை நகரத்தை பற்றி எழுதியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு நகரத்திற்கும் முன்னுரைன்னு போட்டுட்டு இந்த மாதிரி எழுதி காப்பி பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாற்று வடிவம் உண்டு. அந்த வகையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் சென்னை நகரத்தை பற்றி இக்கட்டுரையில் காண்போம் அப்படிங்கிறது நான் வந்து சென்னை நகரத்தை பற்றி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த நகரத்தை பற்றி அதோட பெருமைகள், அங்கே என்னென்ன இருக்குது, புகழ்பெற்ற தலங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும், அதோட சிறப்புகள் இதெல்லாம் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். நான் சென்னை பற்றி கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. மானுட எச்சம் இந்த மாதிரி தலைப்பு நம்ம பா பாட புத்தகத்துலேயே சென்னை பற்றி இருக்குது, அதனால் நான் இதவே கொடுத்துட்டேன், பார்த்துக்குங்க. ஓகேவா?
அப்படியே இதை பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. இறுதியாக வந்து முடிவுரை எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வருணனையை தொகுத்து எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வருணனையை சொல்லில் வடிகன்றிருக்கு, தொகுத்து எழுதுக. ரெண்டுக்கும் ஒரே விடைதாமா. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அதாவது முன்னுரைன்னு போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. முல்லை நில மக்கள், விலங்குகள், பறவை பறவைகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை பற்றி காண்போம் எழுதிட்டு மழைக்கால வர்ணனை, அதாவது தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்த மேகமானது உலகம் குளிருமாறு புதிய மழையை பொழிந்தது. தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தை வெறுத்த வளைந்த கோலையுடைய ஆயர், எருமை, பசு, ஆடு ஆகிய நிறைகளை வேர் மேடான நிலங்களில் மேய விட்டனர். தாம் பழகிய நிலத்தை விட்டு பெயரும் நிலையால் வருத்தம் அடைந்தனர். அவர்கள் தலையில் சூடியிருந்த நீண்ட இதழ்களுடைய காந்தல் மாலை கசங்கியது. பலருடன் சேர்ந்து கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றிய போதிலும் அவர்கள் பற்கள் நடுங்கின. விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் நடுங்கின. மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. மலையையே குளிரச் செய்வது போன்றிருந்தது அக்குளிர்கால நள்ளிரவு. முடிவுனை முடிவுரை வந்து தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இந்த மழைக்கால வர்ணனை நக்கீரர் விளக்கியுள்ளார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பொறுப்புணர்ச்சியின்றி இருந்த ஊரை தன் பொறுப்புணர்வால் மாற்றிய மருதனின் பண்பு நலத்தை விவரிக்க. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது முன்னுரை எழுதிக்கலாம். முன்னுரை எழுதிட்டு அதாவது உலக உயிர்களை வாழ வைப்பது மழை. அந்த மழையை நம் முறையாக பாதுகாக்காமல் சில உயிர்களையும் பயிர்களையும் நாசமாக்குகிறோம். அதை கண்டு மனம் நொந்து தனி மனிதனாக இருந்த தம் ஊரை பொறுப்புணர்ச்சியால் மாற்றிய மருதனின் பண்பு நலன்களை பற்றி இக்கட்டுரையில் காண்போம் எழுதிக்கிங்க. அடுத்து மழையின் கோரம் தலை போட்டுட்டு நீங்கள் அந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடியதை நீங்கள் சுருக்கி நீங்களாக கூட முயற்சி பண்ணி எழுதலாம். இந்த மாதிரி தலைப்பு கொடுத்து எழுதிக்கிங்க. நான் ஒரு மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இந்த மாடல் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து உபரி நீர் வெளியேற்றம்னு போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து மருதனின் நல் யோசனை. அடுத்து மாறி வருதல் இந்த மாதிரி எழுதிக்கலாம். மருதனின் ஆக்கம். அடுத்து மருதனின் புலம்பல், அள்ளி வருதல், ஊர் மக்கள் வரல், இறுதியாக வந்து முடிவுரை. சரியா? இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம்.
முடிவுரையில் நீங்களாக கூட எழுதலாம். இன்னொரு விடை கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது குறிப்பு சட்டம்னு போட்டுட்டு இந்த மாதிரி முன்னுரை, மருதனின் பண்பு நலங்கள், மழையின் சீற்றம், உபரி நீர் வெளியேற்றம், நிறைவேறாத எண்ணங்கள், மருதனின் ஏக்கமும் ஆக்கமும் முடிவுரை, இந்த மாதிரி கூட நீங்கள் எழுதலாம். சரியா? முன்னுரை இந்த மாதிரி எழுதிட்டு இங்கே பார்த்துக்குங்க. அதே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அதோட பண்பு நலங்கள், மழையின் சீற்றம், என்னென்ன சீற்றம் அங்கே நடந்துச்சு, எப்படி மழை உபரி தண்ணி வந்து வெளியேற்றினாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்து நிறைவேறாத எண்ணங்கள் இந்த மாதிரி தலைப்பு போட்டுக்கலாம். அடுத்து மருதனின் ஏக்கமும் ஆக்கமும் தலைப்பு போட்டு இந்த மாதிரி இதை பார்த்துக்குங்க. பாயிண்ட்ஸ் இதிலிருந்து எடுத்து நீங்களாக கூட முயற்சி பண்ணி எழுதலாம். ஷார்ட் பண்ணி கூட எழுதிக்கலாம் ஓரளவு. அதே தான் அங்கே என்ன கொடுத்துருந்தனோ அதே தான் இங்கேயும் இருக்குது, பார்த்துக்குப்போம். கடைசியில் நீதி கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு இருக்கும். சரியா? ஏற்கனவே கொடுத்தது தான் அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பாயிண்ட்ஸ் புக்கில் இருந்து எடுத்து கூட நீங்களாக சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், புயல் தாக்கத்தினால் குடியிருப்புகளுக்கு அருகில் அறுந்து கிடக்கும் மின் இணைப்புகளை சரி செய்ய கோரி உங்கள் மின்வாரிய பொறியாளருக்கு கடிதம் எழுதுகன்றிருக்கு. இதை எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எழுதலாம். அனுப்புனர்னு போட்டுட்டு ஊர் பொதுமக்கள், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, உங்களோட ஊர் பொதுமக்கள் போட்டு உங்களோட ஊர் எழுதிக்கலாம். பெறுநர்னு போட்டு உயர்திரு மின்வாரி மின்வாரிய பொறியாளர் அவர்கள்னு கூட எழுதிக்கலாம். மின்வாரிய அலுவலகம் எந்த ஊரோ அந்த ஊர் எழுதிக்கிட்டு ஐயா அப்படின்னு போட்டு பொருள் எழுதிக்கிங்க. மின் இணைப்புகளை சரி செய்ய வேண்டுவது தொடர்பாகனு எழுதிக்கிட்டு அதற்கு கீழே அப்படியே எழுதிக்கலாம். என்னன்னா, எங்கள் கிராமத்தில் சுமார் மூவாயிரம் பேர் உள்ளனர். கடந்த வாரம் வீசிய தானே புயலால் மின் கம்பங்கள் விழுந்தும் மின்கம்பி அறுந்தும் கிடக்கின்றன. அது கடந்த வாரம் வீசிய தானே புயல்னு எழுதிருக்க வேண்டாம், ஏதோ ஒரு புயல். நீங்கள் வந்து கடந்த வாரம் வீசிய புயலால்னு எழுதிக்கிங்க, தானேன்னு வேணாம், எது குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். புயலால்னு எழுதிட்டு மின்கம்பங்கள் விழுந்து மின்கம்பிகள் அறுந்தும் கிடந்தன. ஒரே ஊரே இருளில் மூழ்கியுள்ளது. மின் வசதி இல்லாததால் வெளியில், இந்த இடத்துல வெளியில்னு எழுதிக்கிங்க. அதாவது இந்த இடத்துல வீசிய புயலால்னு எழுதிக்கிங்க. இடத்துல வெளியில், வெளியில் செல்வதற்கும் குடிநீருக்கும் மிக்க மிக் மக்கள் மிகவும் துன்பப்படுகின்றனர். ஆதலால் தயவு செய்து அருந்து கிடக்கும் மின்கம்பிகளை சரி செய்து மின் இணைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றின்னு போட்டு இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள ஊர் பொதுமக்கள்னு போட்டு இதை எழுதிக்கிங்க. உரிமையில் முகவரி இருக்குது, இதை அப்படியே எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து நம்மளுக்கு மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதி இருக்குமா, இதில் இருக்க கா வினாக்களுக்கான விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.